ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபேஷ்ட ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருஜியுடைய ஆசீர்வாதங்கள். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும், மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான ராசி பலன்கள் எப்படி இருக்கும், எந்தெந்த ஸ்தானத்தில் எந்தெந்த ஸ்தானத்தை பார்த்து ராகு கேதுவுடைய பலன்கள் இருக்கும். அப்பிரதட்சண பிரியாயை நமஹா அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்புறமாக சுற்றி வரக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுங்கிறது சாயா கிரகம்னு சொல்லுவாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியானது 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:20 மணிக்கு பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். யாரு? ராகு பகவான். அடுத்ததாக கேது பகவான் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சித்திரை 13 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:20 மணிக்கு உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதம் கன்னி ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசிக்கு கேது பகவான் பிரவேசிக்கிறார். சரி, இதுதான் வந்து இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது. கும்பராசியில் ராகுவும் அதே போல் கேது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கும் இந்த ராகு கேது பயிற்சியானது வரார். சரி, இந்த ராகு கேது பயிற்சியிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராகு பகவான் எப்படி இருப்பார்னு கேட்டிங்கன்னா மனிதனுடைய தலையும் அதுக்கு அடுத்த பாகத்துக்கு கீழெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு. அதே போல் கேது கிரகம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தலை வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு தலையாக இருக்கும், மனித உடலாக இருக்கும். நீங்கள் போய் எப்பயாவது நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா சுவாமியை பார்த்தீங்கன்னா தெரியும். அதுதான் வந்து உண்மையாக கரெக்டாக சில பழைய காலத்து கோவில்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு என்ன பண்ணுவார்னு எதிர்மறையாக செயல்படக்கூடியவர் ராகு. ஆசையை அதிகமாக்கி தேவையில்லாத கெட்ட பெருமான அவமானங்கள் நல்ல சில விஷயங்கள்லாம் வந்து ராகு எதிர்மறையாகவே செயல்படுவார். அதை தடுப்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கேது பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது ஒரு பெரிய விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு அப்படிங்கும்போது அதோடைய தசாவில் பிறந்தவர்கள்லாம் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ராகுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லணும். அதே போல் இந்த கேது ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், கேது தசை 7 வருஷத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இந்த ராகுவும் கேதுவும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. இந்த ராகு கேது தோன்றியதற்கு ஒரு கதையே இருக்குது. திருப்பாற்கடலில் கடையும் பொழுதுலேருந்து அது இந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சோன்னா பெரிய கதை. எப்படி இந்த ராகு கேது உருவானார்கள், எப்படி அந்த நஞ்சை சாப்பிட்டு எப்படி அது இதாச்சு அப்படிங்கிற வரைக்கும் இது ஒரு பெரிய கதையே இருக்குது. இந்த ராகு கேதுக்குன்னே இந்த சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்மறையாக சுற்றி வரவங்க. கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அர்ச்சனையிலே சித்திரவர்ணாயனம, சித்திர புஷ்பாயனம, சித்திரகந்தானுலேபனாயனம, சித்திர சத்திர ஜதபாதிகா சேவிதாய நமஹ. அவர் கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஞானத்தை தரக்கூடியவர். கேது வந்து விருச்சகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுகிறார். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேது பகவானுடைய விஷயம். அதெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது மிக மிக அந்தந்த ஸ்தானத்துக்கு வரும்போது என்னென்ன பலன் கொடுக்குறார் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. மேஷம் முதல் மீன ராசி வரை பலன்களை எல்லாமே நம்ம பார்ப்போம். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து சிறிய கட்டணத்தோடு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தெரியும், அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பி சிறிய கட்டணத்தோடு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்போது மேஷம் முதல் மீனம் வரையில் பார்க்க போகிறோம். சிம்ம ராசி நேயர்களே, ராகு கேது பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் 2025? சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகுவும் ஜென்ம ராசியில் கேதுவும் வரார். ஏற்கனவே சிம்ம ராசி பல பிரச்சனைகளை கடந்து வந்தாச்சு. தேவையில்லாத மான அவமானங்கள், நல்லது கெட்டது, இழப்புக்கள், நிறைய விஷயங்களை கடந்து வந்தாச்சு. இப்பையும் கடந்துட்டு தான் இருக்கீங்க. இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கும் பொழுதும் இதுக்கப்புறமாவது ஏதாவது ஒரு சில நல்ல விஷயங்கள் வருமா அப்படிங்கிறது எதிர்பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுடைய மனக்குமரல் கேட்கிறது. சில பேருக்கு உண்மையை சொல்லணும்னு நடுரோட்டுக்கு வராதாங்க குறை, மித்ததெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மனிதனை படாத பாடு படுத்தி எடுத்துரும். முக்கியமாக கணவன் மனைவி பிரிவினை ஏற்படும். கணவன் மனைவி தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டைகளில் பிரிவு ஏற்பட்டு மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், சிம்மராசி இந்த மாதிரியான ஒரு சில பிரிவினைகள் ஏற்படும். வீண் வாக்குவாதங்கள் அதிகமாக ஏற்பட்டு சண்டைகள் அதிகமாக ஏற்படும். தந்தைக்கு கண்டம், அப்பாவுக்கு கண்டம், உடல்நிலை அதிகமாக பாதிப்பு ஏற்பட்டு ஹாஸ்பிட்டாலிட்டி, மருத்துவமனையில் சேர்த்து அதிலிருந்து கொஞ்சம் 10 நாள் 15 நாள் இருந்து செலவுகள், இந்த மாதிரியான சில விஷயங்கள், கடன், போராட்டம், கௌரவ பிரச்சனை, இதெல்லாம் இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி பொறுத்த அளவுக்கு எதை எடுத்தாலுமே தடங்கள், போராடி தான் வெற்றி பெற வேண்டும்னு இருக்குது. போராட்டம், போராட்டம், போராட்டம். சிம்மராசி பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு போராடியாச்சு. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குமா, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நமக்கு கூடி வருமா அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கே தவிர எதுக்குமே ஒரு பதில் இல்லாத அளவுக்கு குழப்பங்களாக இருக்குது சிம்மராசி பொறுத்தளவுக்கு. எந்த அளவுக்கு ராஜா மாதிரி இருந்தாங்களோ இன்றைக்கி இருக்கிற இடம் தெரியாமல் இருக்காங்க. இந்த பதிவு பார்க்குறவங்க ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்கிறேன், சிம்மராசி பொறுத்தளவுக்கு இனிமேலும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். சொல்லும் செயலும் அர்த்தமும் போல் என்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோம், என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. உடல்நிலையில் கவனமாக இருங்க. மன வருத்தங்கள் அதிகமாக வரும். அண்ணன் தம்பிக்குள்ளே நிறையா பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி கூட்டு குடும்பமாக, மாமனார் மாமியார் இந்த மாதிரி கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடியவர்கள் நான் தனி குடித்தனம் போகிறேன் அப்படின்னு சொல்லி சித்திரை மாதத்தில் தனி குடித்தனம் கிளம்புறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நான் தனியாக போகிறேன். சகோதரன் சகோதரியாக இருக்கட்டும், அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், சண்டை சச்சரவு பிரச்சனைங்க. அண்ணன் சொல்கிறது தம்பி கேட்க மாட்டான், தம்பி சொல்கிறது அண்ணன் கேட்க மாட்டான். இவங்க ரெண்டு பேர்னாலும் குடும்பத்தில் அம்மா அப்பாவுக்கு பிரச்சனை. கல்யாணம் பண்ணுடான்னா பண்ண மாட்டான், எனக்கு இப்போ தேவையில்லை, அப்போ தேவையில்லை. பொண்ணாக இருந்தாலும் எனக்கு அப்போ தேவையில்லை, இப்போ தேவையில்லை. நல்லதே பார்த்து சொன்னால் கூட வேண்டாம் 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 தட்டி கழிக்கிறது, அலக்கழிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா வந்துட்டுருக்கு. சரி, ரைட்டு. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது நம்ம மகன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த கோவிலுக்கு போனால் சிறப்பாக இருக்கும்? மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொன்னமராவதி போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா பேரையூர் அப்படின்னு இருக்குது. நல்லா கேட்டுக்கோங்க. பொன்னமராவதி போகிற வழியில் பேரையூர் அப்படின்னு இருக்குது. நாகநாதர் கோவில் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய வழிபாடு வந்து சிறப்பாக இருக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சீர்காழியில் உள்ள ராகு கேது ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லது. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த சிம்ம ராசி பொறுத்த அளவுக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் இந்த கோவிலுக்கெல்லாம் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறமா ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. மற்ற நாளில் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். ஒரு உளுந்து சாதம் கொடுங்க, ஒரு கொள்ளு இது பண்ணி தானம் கொடுங்க, ராகு கேதுக்கு கொள்ளு தானம் கொடுங்க, மாதிரியெல்லாம் செய்யலாம், தப்பு கிடையாது. நவகிரக ராகு கேதுக்கு பால் அபிஷேகம் பண்ணலாம். அதெல்லாம் பக்கத்தில் இருக்கிற கோவிலில் உங்களால் முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சகரை கேட்டு அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஏன்னு கேட்டால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னென்ன மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொன்னால் இடமாற்றம் வரும், சஸ்பெண்டட் வரும், சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும், விருப்பமில்லாத இடமாற்றம் ஏற்படும். இதெல்லாம் கண்டிப்பாக வரும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தொழில் முயற்சி அப்படிங்கும்போது சில விஷயங்கள் கொஞ்சம் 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 ஏதாவது நல்ல விஷயங்கள் கூடி வரத்துக்குண்டான வாய்ப்புகள் வரும். அதே போல் ஒரு சில விஷயத்தில் நன்மைகள் ஏற்படும், ஒரு சில விஷயத்தில் நன்மைகள் ஏற்படும். மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் சிம்மராசி பொறுத்தளவுக்கு. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், எந்த ஒரு கெட்ட ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சில பேருக்கு துக்க செய்தி தேடி வரும், துக்க செய்தி வரும். ஸோ இந்த சிம்மராசி பொறுத்த அளவுக்கு நிறைய தெய்வ வழிபாடு விடாமல் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு தெய்வந்தான் உங்களுக்கு அருள் புரியணும். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்கீங்கன்றது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். கொடுத்து வராமல் எந்த அளவுக்கு மன போராட்டத்தில் இருக்கீங்கன்னு உங்கள் மனசாட்சிக்கு நல்லா தெரியும், மற்றவங்க சொல்லணுங்கிறது இல்லை. சில பேருக்கு இதை வந்து பொது ராசி பலனாக தெரியும், ஆனால் சில பேருக்கு மட்டும்தான் தெரியும். குருஜி சொல்கிறது என் வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்த சுவாமிஜி கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் சில பேருக்கு இது கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்னு கேட்டுக்கிறேன். சுபம்.